என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். மைவி3 சம்பந்தமாக வந்து நான் பல வீடியோக்கள் போட்டிருந்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா ஒரு 3 ஹியரிங் வந்து இந்த மாதத்தில் நடந்தது, ஜூலை மாதத்தில். இந்த 3 ஹியரிங்க்கு மத்தியில் வந்து 3 விஷயங்களை வந்து பார்க்கப்பட்டுருச்சு. இந்த 3 விஷயங்கள்ல வந்து தமிழ்நாடு மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து விரைவில் வந்து அந்த பணம் கிடைக்கும், இல்லை கம்பெனி திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ல கேளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஜெயிக்க போவது யாரு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இப்ப நம்ம அந்த டாபிக் எடுத்துருக்கோம். ஜெயிக்க போவது யாருன்னா வரக்கூடிய 2026 எலெக்ஷன் வருது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. மும்முனை தாக்குதல், மும்முனை போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தாவேக்காவுடைய நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கு. எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ரோடு ஷோங்கக்கூடிய விஷயத்துல வந்து நிறைய சுற்றுப்பணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இதன் அடிப்படையில் மைவி3யோடைய மெம்பர்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா 7 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். தமிழ்நாட்டில் வந்து 7 லட்சம் பேர்ல திமுகவிலேயே வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் இருக்கிறதா புதிய செய்திய விவரங்கள் வந்து இன்னைக்கு தேதியில நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில். அது மொத்தம் இந்த 4 லட்சம் பேருங்கிறதுல வந்து மற்ற அதர்ஸ்லாம் வந்து அது கட்சிக்காரங்க வேற எவ்வளோ 4 லட்சம் பேருங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை தான் நம்ம பார்க்க முடியுது. மைவி3 MD சக்தி ஆனந்தன் வந்து இந்த நிலைப்பாட்டில் வந்து தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. நம்ம எங்க கம்பெனியில இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், எங்களுடைய உறுப்பினர்கள் 11,90,000 பேர்ல கிட்டத்தட்ட வந்து 4 லட்சம் பேர் திமுக காரங்க இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே அடிப்படையில் வந்து கோயம்புத்தூர்ல வந்து உதயமான இந்த கம்பெனி 11,70,000 பேர் வந்து இன்ன வரைக்கும் கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா புதிய ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்துச்சுன்னா அதன் மூலமா நம்ம மிகப்பெரிய அளவுல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதுல வந்து விளம்பரம் கம்பெனியோட my v3 ads விளம்பரத்தை பார்த்தாவே நமக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருந்துச்சு. அதன் அடிப்படையில புதிய மெம்பர் சேர்க்கறதுனாலையோ மெம்பர் அதாவது எப்படி மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து கம்பெனிக்கு கட்டிட்டு அவங்களுடைய பொருட்களை நம்ம வாங்கி, அதாவது ஹெர்பல் ப்ராடக்டை வாங்கி வித்தாவே நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்களை கொடுத்த கம்பெனி தான் my V3 company. My V3 ads company வந்து 2024 மார்ச் மாசம் ஒரு புயல் அடிச்சு ஓஞ்சும் போது அந்த கம்பெனியோட வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதாவது சரியான இன்சென்டிவ், சரியான வருமானம் கிடைக்காதவங்கெல்லாம் வந்து EOW அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த அடிப்படையில இந்த கம்பெனியை மூடினாங்க. வந்து சரியான முறையில கம்பெனியை வந்து ரன் பண்ணல, அரசுக்கு விதிமுறைகளுக்கு ஏற்க அந்த கம்பெனியை ரன் பண்ணல அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த ஜூலை மாசம் 2025 3 ஹியரிங் வந்து 2ஆம் தேதி, 4ஆம் தேதி, 7ஆம் தேதி அதுல வந்து சரியான வாதங்களை முன்வைக்காததுனால அரசு தரப்புல இருந்து வந்து மிகப்பெரிய ஒரு கண்டெம்ட் ஃபைல் பண்ணாங்க. அதாவது ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து ஜாமீன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஜாமீன் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த கம்பெனியை வந்து திறக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் முறையீடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தரப்புல இருந்து வந்து முறையீடு வச்சிருந்தாங்க. அரசு தரப்புல இருந்து முறையீடும் இப்போ MIV3 MD Sakthi Anandan தரப்புலேருந்து வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து நிரபராதி, நாங்கள் கம்பெனி திறக்கிறதுக்கு ஆவணங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஆப்பை வந்து திரும்பவும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த மாசத்துல பார்க்க முடிஞ்சுது. ஸோ தமிழக அரசு மீறிய மிகப்பெரிய ஒரு தலைவலி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 4 லட்சம் பேர் திமுக காரங்க வந்து இந்த மைவி3ல இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து இந்த வரக்கூடிய 2026ல வந்து ஏதோ ஒரு மாற்றம் நிகழுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்கறாங்க. குறிப்பா மைவி3 ஃபேமிலியில 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்கள்ல குறிப்பா 11,90,000 பேர் வந்து இப்ப கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இப்ப அவங்கவுங்க மாறி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க அடுத்த தொழிலுக்கு போயிட்டாங்க, அடுத்த ஆப்புக்கு போயிட்டாங்க, அடுத்த பிசினஸ் அப்படின்னு போறாங்க. ஸோ இந்த ஆப் வந்து திரும்பவும் வெளியிடுற பட்சத்துல மைவி3 திரும்பவும் ரீஓப்பனிங் கூடிய ஒரு பட்சத்துல எல்லாரும் உள்ள வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் வட்டாரங்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில அடுத்த ஹியரிங் எப்ப கிடைக்கும், எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்பு தமிழக மக்களுக்கு இருக்கு. ஸோ விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா வரக்கூடிய எலெக்ஷன் 2026ல இருக்கிறதுனால இந்த ஒரு நல்ல எதிர்பார்ப்பை நம்ம கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறாங்க மைவித்திரி குடும்பத்துல இருக்கிறவங்க. அதே சமயம் எதிர்பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள், சில நண்பர்கள் ஒரு 300-400 பேர் வந்து கோயம்புத்தூர்ல அரசுக்கு வந்து ஆதரவு தெரிவிங்க, UOW அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்பதான் நம்மளுடைய பணம் வரும், இந்த கம்பெனி வந்து நிரந்தரமா இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியா இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா, கடைசியா லேட்டா பேமெண்ட் பண்ணவங்க, லேட்டா வந்து அமௌண்ட் கட்டி இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் வாங்கினவங்க எல்லாம் வந்து லாஸ் ஆயிருக்காங்க. இதே மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட் கடை வச்சிருக்கிறவங்க, அவங்க ப்ரொடக்ஷனை வாங்கி வித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சூழ்நிலையில இப்ப நான் பேசக்கூடிய சூழ்நிலையில மைவித்ரி ப்ரொடக்ஷன் எதுவுமே வந்து உற்பத்தி ஆகல, கம்பெனியெல்லாம் இழுத்து மூடின சூழ்நிலையில அந்த கடைகள் திறக்கல, மக்கள் வந்து அந்த ப்ராடக்டை வாங்காம தவிச்சு வேற வேற பிராண்டடுக்கு மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல தலைப்புல தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். நிச்சயமா அந்த கம்பெனிக்கு ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக்கை வந்து கையில் எடுங்க. My V3 I love my 3 அப்படின்னு கொடுங்க. அதே சமயத்துல ஓட்டு வந்து உங்களுடைய எப்படி இருக்கும்னு தெரியாது. எதிர்காலத்துல 2026ல நம்ம யாருக்கு ஓட்டு போடுவோம், யாருக்கெல்லாம் வாக்களிப்போம் அப்படிங்கிறத விட மைவி3ல வந்து நம்ம வந்து ஜெயிக்கலாமா தோக்கலாமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் தாரக மந்திரத்தை சொன்னேன். MD சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாகவே இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதே சமயத்துல எதிர்ப்பா அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கணும்னு சொன்னாலும் உங்க விருப்பப்படி நீங்க கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் இந்த வீடியோ மூலமா தமிழ் அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க எந்த பக்கம் பேசுறீங்க அப்படிங்கிறத விட நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பா இந்த வருஷத்துக்குள்ள ஒரு நல்லது நடக்கும். அந்த நல்லது என்னங்கிறத அடுத்தடுத்த டாபிக்ல சொல்றேன். நன்றி.